Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷய் சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது வரலட்சுமி நோன்பு கயிறு செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது வரலட்சுமி நோன்பு கயிறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாருங்க. இதுமாரி கண்டு நூலாக எடுத்துங்க. ஒரு கத்திரிக்கோல், மஞ்சள், பன்னீர் கொஞ்சம், பன்னீர் இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி, சுத்தமான தண்ணியாக எடுத்துக்கலாம். இப்போ நூலை பிரிச்சுப்போம். இதேமாரி நூல் கண்டு ஒரு நூலாக இருக்கணும், ஒரே நூலாக இருக்கணும். இந்த நூலை இதுமாரி எடுத்துக்கணும். 8 புடி நம்ம கையால் ஒரு ஒரு புடியாக பிடிக்கணும். 8 புடி சைஸ்க்கு அளந்துக்கிட்டு கட் பண்ணிடுவோம். இந்த சைஸ் கட் பண்ணிடுவோம். நம்ம கையால் 8 புடி வைக்கணும். கரெக்டாக வந்துடும். இந்த நுனியை பிடிச்சி இப்படி வைக்கணும். அளந்து இப்படியே பிடிச்சிட்டே வரணும். 8 புடி வரணும். 2 3 4 5 6 7 8. கரெக்ட். 9 தலை இருக்குது. இதேமாதிரி 8 புடி 9 தலை. 2 3 4 5 6 7 8 9. 9 தலை இருக்கணும். 8 புடி நல்லா நீளமாக தயார் பண்ணிக்கணும். இதில் ஒரு முடிச்சு போட்டுங்க, அப்போ தான் கலலாமல் இருக்கும். இப்போ இப்படி போட்டால் அப்படியே கரெக்டாக இருக்கும். இதேமாரி 9 நோம்பு நூல் தயார் பண்ணிவிடுவோம். இதை ஒரு தட்டு வச்சுக்கிறோம், சைவ தட்டு. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொட்டிப்போம். பன்னீர் ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கலந்துப்போம். நீங்கள் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அதில் போட்டு கலந்து வச்சுருவோம்.
ஒன்று ஒன்றா இதேமாரி 9 நூலும் எடுத்துருவோம். இதேமாதிரி ஒரு கம்பில் கால்படாத இடமா பார்த்து காய வச்சுருப்போம். இதே கொஞ்ச நேரம் காற்றுல இருந்ததுன்னா காஞ்சிரும். காஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ஒரு நாளைக்கு முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு அந்த நேரத்தில் ஈஸியாக இருக்கும். இப்போ காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இதுமாதிரி காஞ்ச பிறகு கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும், ஈஸியாக அழகாக சுற்றிடுவோம். ஒரு தட்டோ ஒரு சருகோ இலையோ வச்சுக்கினீங்க, கால் படக்கூடாது, அப்படியே சுற்றிட்டு வந்துடும். இது அன்னைக்கு எடுத்து ஒரு பூ முனையில் கட்டி ஒரு முடிச்சு போட்டு தட்டில் வச்சிடலாம். அப்படியே நம்ம பிரிச்சுட்டு அந்த முடிச்சை அவுத்துட்டு ஒரு பூவை, மல்லிகைப்பூவோ ஏதோ ஒரு பூவை 2 பூ வச்சுட்டு அப்படியே ஒரு கட்டு கட்டி அப்படியே சுற்றி சுற்றி வச்சிடலாம். அப்படியே ரவுண்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது முன்கூட்டியே நம்ம தயார் பண்ணுறது இருந்தால் கடையில் போய் வாங்குறதுக்கு பதில் வீட்டிலேயே தயார் பண்ணுறோம்.
நல்லா வீட்டிலையே சூப்பராக 9 கயிறு தயார் பண்ணிட்டோம். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel.